வணக்கம். பகவத்கீதை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அதுல ஒரு முக்கியமான திருப்பம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கேன்.
ஆமா, சொல்லுங்க.
முதல் ஆறு அத்தியாயங்கள்ல வந்து கிருஷ்ணர் அர்ஜுனனோட குழப்பத்தை போக்க ஆத்ம ஞானம், கர்ம யோகம்னு சில வழிகள் சொல்றாரு.
சரி.
உம் ஆமா, சுயமுயற்சிய வலியுறுத்துறார்.
ஆனா அர்ஜுனனுக்கு அது என்னவோ சரியா புரியலையோ, இல்ல மேற்கொண்டு கேள்வி கேட்கவே ஒரு தயக்கமோ என்னமோ தெரியல.
இருக்கலாம், அந்த மனநிலையில இருந்திருக்கலாம்.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் கூட அதான் சொல்லுது, முதல் பகுதி கொஞ்சம் கடினமா இருந்திருக்கலாம் சிலருக்குன்னு.
சரி.
அதனால பாருங்க, ஏழாவது அத்தியாயத்திலேருந்து கிருஷ்ணர் முற்றிலும் வேறொரு கோணத்துல ஒரு புது வழியை சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு பெரிய மாற்றம் அது.
இந்த புது அணுகுமுறை இது பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கிருஷ்ணர் ஏன் இப்படி திடீர்னு மாத்துறார்?
ம் இந்த புதிய பாதையோட முக்கியத்துவம் என்ன, அப்புறம் இத தெரிஞ்சுக்கிட்டா வேற எதையும் தெரிஞ்சுக்கவே வேணான்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன? வாங்க இத கொஞ்சம் அலசுவோம்.
கண்டிப்பா. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, மொத ஆறு அத்தியாயங்கள்ல வந்து சுயமுயற்சிக்கு அதிக முக்கியத்துவம், ஞானத்தை தேடுறது, செயல்களை பற்றின்றி சேருறது, இதுக்கெல்லாம்.
ஆமா, நம்ம முயற்சி தான் முக்கியம்னு இருந்துச்சு.
ஆனா இந்த ஏழாம் அத்தியாயத்திலிருந்து ஆரம்பிக்கிற இந்த இரண்டாம் பகுதியில, அதாவது ஏழு முதல் பன்னெண்டு வரைக்கும் முக்கியத்துவம் இறைவனை பத்தின அறிவுக்கு மாறுது. பக்தி யோகம்னு சொல்றோம் இல்லையா?
பக்தி யோகம், அன்பு வழி.
ஆமா, அவனோட அருளுக்கு முக்கியத்துவம் வருது. நம்ம முயற்சியை விட அவனோட கருணை தான் இங்க பிரதானம்.
ஓ, அப்ப மொத பாதைக்கு சில தகுதிகள், ஒரு மனப்பக்குவம் எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா, நிச்சயம். ஒரு விதமான மனமுதிர்ச்சி, உலக விஷயங்கள ஒரு பற்றின்மை, அதெல்லாம் தேவைப்பட்டது.
அப்போ இந்த ரெண்டாவது பாதைக்கு அது மாதிரி எதுவும் இல்லையா? யார் வேணா வரலாமா?
ஏன் இந்த மாற்றம்?
ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். இந்த ரெண்டாவது பாதை, இந்த பக்தி மார்க்கம் வந்து ஒரு திறந்த நிலை பல்கலைக்கழகம் மாதிரி.
திறந்த நிலை பல்கலைக்கழகமா?
ஆமா, சேர்றதுக்கு பெரிய முன்தகுதியோ நுழைவுத் தேர்வோ தேவையில்லை. யார் வேணும்னாலும் இறைவனை அறிய முயற்சி பண்ணலாம், அவங்கிட்ட சரணடையலாம். அதான் முக்கியம்.
தேக்க ரொம்ப நல்லா இருக்கு. திறந்த நிலைனா அப்ப சுலபமா பாஸ் பண்ணிடலாமா?
ஆனா இல்ல, நம்ம குறிப்புகள்ல படிச்ச மாதிரி இந்த வழியிலயும் முழு வெற்றி கிடைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லையே.
ஆனா
நிறைய பேர் வந்தாலும் கொஞ்ச பேர் தானே உண்மையா புரிஞ்சுக்கிறாங்கன்னு கிருஷ்ணரே சொல்ற மாதிரி இருக்கே.
சரிதான், அதுக்கு காரணம் இருக்கு. முழுமையான சரணடைதல்ங்கிறது அது நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க நான் சரணடைஞ்சிட்டேன்னு. ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் கவலை, ஆயிரம் பற்றுதல்கள் ஓடிட்டே இருக்கும்.
இதுக்கு ஒரு உதாரணம் கூட பார்த்தோமே, ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்துட்டு ஏறி.
ஆமா ஆமா, லக்கேஜ தலையிலே வச்சுக்கிட்டு போற மாதிரி. சரணடைஞ்சா பாரத்தை இறக்கி வைக்கணும் இல்லையா?
அந்த கதை கூட ஞாபகம் வருது. மலையில இருந்து வீண்டவன்.
அதேதான், கிளைய புடிச்சுக்கிட்டே கடவுளைய காப்பாத்து, சரணடைஞ்சேன்னு கத்துறான்.
கடவுள் வந்து கிளைய விடுன்னு சொல்றாரு.
ஆனா அவனால முடியல. பயம், அந்த முழுமையான நம்பிக்கை வரல. முழுமையான சரணாகதிக்கும் உண்மையான அன்புக்கும் நீங்க யார்கிட்ட சரணடைறீங்களோ அவரை பத்தி முழுசா தெரிஞ்சிருக்கணும்.
ஓஹோ,
அந்த அறிவு இருந்தாதான் உண்மையான நம்பிக்கை வரும். அப்புறம் தான் முழு சரணாகதி சாத்தியம்.
இது கொஞ்சம் ஒரு மாதிரி வட்டமா தெரியுதே. இறைவனை முழுசா தெரிஞ்சுக்காம உண்மையான அன்பும் சரணாகதியும் வராது.
ஆமா.
ஆனா அந்த அன்பும் சரணாகதியும் இல்லாம இறைவனை முழுசா தெரிஞ்சுக்கவும் முடியாது. அப்போ இதுக்கு முடிவே இல்லையா? எப்படி இதுல இருந்து வெளியில வர்றது?
நல்ல கேள்வி. அந்த வட்டத்தை உடைக்கிறதுக்கு தான் ஒரு வழி சொல்றாங்க. முடிந்தவரை அன்பு செலுத்தி சரணடைவது. அதான் முதல் படி.
முடிந்த வரையா?
ஆமா, ஏன்னா இதுக்கு பெரிய தகுதி தேவையில்லைன்னு சொன்னோம் இல்லையா?
ஆ.
அதனால யார் வேணா ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு, உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்பு செலுத்தி சரணடைய முயற்சி செய்யணும்.
ம், சரி.
அப்படி செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமா இறைவனை பத்தின அறிவு வளரும். அறிவு வளர வளர அன்பும் சரணாகதியும் இன்னும் ஆழமாகும். இது படிப்படியா நடக்கிற ஒரு செயல்பாடு.
ஓகே ஓகே, இது கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கு. ஒருவேளை இதனால தான் கிருஷ்ணர் ஏழாம் அத்தியாயத்தோட ஆரம்பத்திலேயே அவ்ளோ பெரிய வாக்குறுதி கொடுக்கறாரோ?
எந்த வாக்குறுதி?
தன்னை முழுமையா எந்த சந்தேகமும் இல்லாம அறிஞ்சுக்கிற ஞானத்தை நான் தரேன்னு சொல்றாரே, அத அறிஞ்சா வேற எதையும் அறிய வேண்டான்னு சொல்றாரே.
கரெக்ட். ஏழாம் அத்தியாயத்தோட முதல் மூணு ஸ்லோகங்கள் அதான் சொல்லுது. கிருஷ்ணர் சொல்றாரு, நான் உனக்கு இந்த ஞானத்தை முழுமையா சொல்றேன். இத அறிஞ்சிட்டா இதுக்கு மேல நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுமே இல்ல. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ரொம்ப பெரிய விஷயம்.
ஆனா பாருங்க, அடுத்த வரியிலே ஒரு உண்மையும் சொல்றார்.
என்ன சொல்றாருன்னா,
ஆயிரக்கணக்கான மனிதர்கள்ல ஒருத்தன் தான் என்ன அடைய முயற்சி செய்யறான்.
ஓ,
அப்படி முயற்சி செய்யற ஆயிரக்கணக்கான பேர்ல ஒருத்தன் தான் என்ன உண்மையா அறிஞ்சுக்கிறான்.
அப்போனா ரொம்ப குறைவான பேர் தான்.
ஆமா, இது என்ன காட்டுதுன்னா, பாதை துறந்திருக்கு. திறந்த நிலை பல்கலைக்கழகம் தான். ஆனா உள்ள வந்து அந்த பயணத்தை முழுமையா முடிக்க அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் வேணும். நுழைவு சுலபம், ஆனா பயணம் ஆழமானது.
புரியுது. பாதை திறந்திருந்தாலும் அதுல நடக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. சரி, இப்ப எவ்வளவு தூரம் பேசுனதுல நீங்க கேக்குறவங்களுக்கு ஒரு சிந்தனை வரலாம்.
ஆமா, இது உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. இறைவனை முழுசா அறியாம உண்மையான அன்பும் சரணாகதியும் வராது. ஆனா அந்த அன்பும் சரணாகதியும் இல்லாம இறைவனை அறியவும் முடியாதுங்கிற இந்த ஒரு புதிர் மாதிரி இருக்கிற நிலைமை இருக்கே, இத உங்க வாழ்க்கையோட மத்த பகுதிகளுக்கும் பொருத்தி பார்க்க முடியுமா?
ஹம்.
யோசிங்க. ஒரு விஷயத்தை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அதுல முதல் அடியை எடுத்து வைக்கிறது எவ்வளவு முக்கியம்.
ஆமா, சில சமயம் ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம்.
அதேதான். இந்த முடிஞ்ச வரைக்கும் செய்வோம், மீதி தானா நடக்கும் முறை இந்த பக்தி மார்க்கத்தோட அடிப்படை அணுகுமுறை. நீங்க வேற ஏதாவது ஒரு அறிவை தேடும்போதோ இல்ல ஒரு புது விஷயத்தை கத்துக்க முயற்சிக்கும் போதோ அதுலயும் உங்களுக்கு உதவுமா? முழுசா புரியறதுக்கு முன்னாடியே முதலடி எடுத்து வைக்கிறதோட முக்கியத்துவத்தை இது காட்டுதா? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.